ஆதாரங்கள். ஆதாரங்கள் ஆறு. அவை மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை என்பனவாகும். மூலாதாரம் என்பது மூலம் கூட்டல் ஆதாரம் மூலம் உற்பத்தி. ஆதாரம் சமன் இடம். உற்பத்தியான இடம். அது நான் என்ற அகங்காரமான நிலைமைக்காகும். அந்நிலை உண்டாகிறது மனத்திலிருந்துதான். மனத்திற்கு அடிப்படை ஜீவன். ஜீவன், மனம், அகங்காரம் என மூன்று நிலைமைகள் நமக்கு உண்டு. இவை ஒவ்வொன்றிற்கும் ஜாக்கிரதை, சுழுத்தி, சொப்பனம் என மூன்று நிலைமைகள் உண்டு. முன்கூறிய மூன்று நிலைமைகளையும் விட்டு நான் என்னும் அகங்காரம் தன் உற்பத்தி இடமான மனத்தில் போய்ச் சேருகிறதாகும் முதல் ஸ்தானம். அந்த இடத்திற்குத்தான் மூலாதாரம் எனக் கூறப்படுவது. அகங்காரம் தனது உற்பத்தி ஸ்தானமான மனத்தில் போய்ச் சேரும்போது அது மனத்திற்கு சொப்பனமான நிலைமை ஆகிறது. எப்படியென்றால் அகங்காரம் சொந்த இடத்தைச் சேர்ந்தபோது சொந்த நிலையில் மனத்திற்கு வெளியினுள்ளில் யாதொன்றையும் சங்கற்பிக்கவோ, அறியவோ, நிதானிக்கவோ முடிவதில்லை. ஸ்தாபிக்கவோ, அறியவோ, நிதானிக்கவோ செய்வதற்கெல்லாம் அகங்காரம் இருந்தால்தான் முடியும். அது அதன் உற்பத்தி ஸ்தானத்தில் ஒடுங்கினபோது மனத்திற்கு ஒன்றும் தெரிய முடிவதில்லை. அது மனத்திற்கு சொப்பனம் ஆகிறது. அந்த நிலைமைக்குத்தான் மூலாதாரமெனச் சொல்லப்படுவது. சுவாதிஷ்டானம் என்றால் தன்னுடைய அடிஸ்தானம். அதாவது சொந்த ஸ்தானம் அல்லது தன்னுடைய இருப்பிடம். அகங்காரம் மனத்தில் அடங்கும்போது மனத்தின் செயல்களற்று அதன் சொந்த இடத்தில் அடங்குகின்ற சமயம் மனத்திற்கு சுழுத்தி நிலை ஆகிறது. அதாவது நான் என்ற அகங்கார நிலைமை மனத்தில் சேரும்போது மனம் வெளியில் உள்ளவற்றை எல்லாம் விட்டகன்று தன் சொந்த இடத்தில் பிரவேசிக்கின்றது. அப்போது மனத்திற்கு யாதொரு பிரகாசமோ அறிவோ இல்லாமல் சுத்த இருளாக ஒன்றுமே அறியாமலிருக்கும் நிலைமை உண்டாகிறது. இதுவே சுவாதிஷ்டானம் என்ற நிலைமை. மணிபூரகம் என்பது மனத்தினுடைய ஜாக்கிரதை நிலைமையாகின்றது. அதாவது மணி என்பது மனம், பூரகம் என்றால் நிறைத்தல், மனத்தை பூரிப்பித்தல். அப்போது மணியாயிருக்கின்ற மனம் வேறொன்றும் இல்லாமல் ஜீவனுடன் தானாய் நிற்கின்றது. அப்பொழுது அவ்விடம் மிகவும் பிரகாசமாக ஜொலிக்கின்றது. அச்சமயம் அவ்விடம் நல்ல சுகமாக வெளிப்பட்டு காணவும் அறியவும் செய்கின்றது. அது மனத்தின் ஜாக்கிரதை நிலையாகும். இதுவே மணிபூரகம். அநாகதம், அனா சமன் அக்கினி, ஹதம் சமன் நாசம். அதாவது அக்கினி சொரூபமாகி பிரகாசித்திருக்கின்ற மனம் தன் உற்பத்தி ஸ்தானமான ஜீவனில் லயமாகிறது. அப்போது ஜீவனுக்கு கனவு ஆகிறது. எப்படி என்றால் பிரகாசமாயிருக்கின்ற மனம் ஜீவனில் லயித்தபோது அதுவரையில் உண்டாயிருந்ததான பிரகாசம் இன்னது என்று அறிய முடியாமல் கனவு போலிருக்கும். இது ஜீவனுடைய கனவாகும். இதுவே அநாகதம் எனச் சொல்லப்படுவது. விசுத்தி என்பது வி கூட்டல் சுத்தி, வி சமன் விசேஷம் அதாவது அறிவு. சுத்தி சமன் நிர்மலம். அதாவது அறிவு நிர்மலமாகிறது. அப்பொழுது ஒன்றும் தெரியாமல் யாதொரு அறிவுமில்லாமல் சலனமில்லாமல் ஜீவன் மட்டுமாயிருக்கின்ற நிலைமை. அது ஜீவனுடைய சுழுத்தி. அந்த ஜீவனிலிருந்து உற்பத்தியான மனத்திலிருந்து உண்டான எல்லா களங்கங்களும் அழிந்து ஜீவனில் மனம் லயித்து ஜீவன் மட்டுமாய் ஒன்றும் அறியாமல் இருக்கின்ற நிலை ஜீவனின் சுழுத்தி. இதுவே விசுத்தியாகும். ஆக்ஞை ஜீவன் சிவனாகி உற்பத்தி ஸ்தானமான ஆனந்தத்தில் லயித்து வேறொன்றில்லாமல் ஆனந்தித்துக் கொண்டிருக்கின்ற நிலை. அது ஜீவனின் ஜாக்கிரதையாகும். இதுவே ஆக்ஞை.